திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் பாகற்காய் விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மணப்பாறை அருகே உள்ள குமாரவாடி, முத்துக்கோம்பைப்பட்டி, ஆனங்கரைப்பட்டி, எலமணம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பாகற்காய் விவசாயம் செய்யப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களாக கிலோ முப்பது ரூபாய் வரை விற்கப்பட்ட பாகற்காய் தற்போது கிலோ எண்பது ரூபாய் வரை விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
பாவக்காய் விவசாயம் பண்ணியிருக்கேன். இப்போ நாங்கள் பாவக்காய் வந்து விளைச்சல் வந்து இப்போ கம்மியாக வருது. வெயில் காலங்களால நல்லா விளைச்சல் இருக்குது. மழை காலங்களில் பாவக்காய் அதிகமாக வரும், ஆனால் ரேட்டு போகாது. வெயில் காலங்களில் பாவக்காய் வந்து கம்மியாக வரும், நல்லா விளைச்சல் போகுது. இது பாவக்காய் வந்து நம்ம வந்து பந்தல் போடுற செலவு, உர செலவு, அந்த மருந்து செலவு, இதெல்லாம் வந்து செலவினங்கள் அதிகமாக வருது. கம்மியான ரேட்டு வரப்போ செலவினங்கள் அதிகமாக பண்ணுறப்ப விவசாயிகளுக்கு வந்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. இப்போ வந்து ஒரு பதினஞ்சு ரூபா போன காய் வந்து இப்போ ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா அந்த ரேஞ்சு போகுது. அப்படிங்கிறப்ப விவசாயிகளுக்கு எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது.
எப்படி இருந்துச்சு இப்போ?
முன்னாடி பத்து ரூபா பன்னெண்டு ரூபா விற்றுச்சு.
ம்.
இப்போ வந்து க கொஞ்சம் இப்போ வெயில் அதிகமாக அடிக்கவும் பாவக்காய் இப்போ கொஞ்சம் கூட விற்கிது.
ம்.
ம்
அதுக்கு விளைச்சல் எப்படிண்ணா இருக்குது?
விளைச்சல் வந்து மழை காலத்தில் கூட வரும். இப்போ விளைச்சல் வந்து கம்மியாக தான் வரும். பத்து சாக்கு வர இடத்துல மூணு சாக்கு வரும். இப்போ இந்த வெயிலுக்கு
எதனால் இப்போ விலை கூட விற்கிது?
வெயில்னா வ வரத்து கம்மி, வர்றது கம்மியாக வருது, இப்போ அதனால கூட விற்கிது.
இதுவரை இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு வெயிலின் தாக்கம் இருப்பதால் விளைச்சல் வெகுவாக குறைந்துள்ளது. விலை உயர்வுக்கு இதுவும் ஒரு காரணம் என்றாலும் சர்க்கரை நோயாளிகள் அதிகம் பாகற்காயை உணவில் சேர்த்துக் கொள்ள ஆரம்பித்துள்ளனர் என்பதாலும் விலை உயர்வுக்கு காரணமாக அமைந்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.